அதிமுகவிலே இணைந்து எட்நூறு பேர் அதிர்ச்சியில் கதறும் மாற்றுக் கட்சியினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும் மிகப்பெரிய ஒரு இயக்கம். அதாவது இந்திய அளவிலே மூன்றாம் இடம், அதே போல உலக அளவிலே ஏழாம் இடம் பிடித்திருக்கக்கூடிய கட்சி எதுனா தொண்டர்கள் அடிப்படையிலே அப்படி மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடியதுதான் அதிமுக. அப்படிப்பட்ட அதிமுகவில் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைஞ்சிருக்கு. அதிலும் திமுகவை சேர்ந்து முக்கியமான ஒரு தலைவர், அதுவும் முஸ்லீம் மதத்தை சேர்ந்த முக்கியமான தலைவர் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா நமது அதிமுகவிலே இணைந்திருக்கிறார். அதிலும் கூடுதலாக ஓபிஎஸ் தரப்பில் போடி தொகுதியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தன்னை மீண்டும் அதிமுகவிலே இணைத்திருக்காங்க. அதே போல் இன்னொரு நிகழ்வும் என்பது நிகழ்ந்திருக்கிறது. அதில் எட்நூறுக்கும் மேற்பட்டோர், அதாவது விசிக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த எட்நூறுக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தன்னை அதிமுகவிலே கழக அடிப்படையாக இணைத்திருக்கிறார். அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலங்களே இருக்கிறது. இந்த நிலையில் தங்கள் கட்சி கட்சி மீது அதிருப்தியில் இருப்பவர்களை வேறு கட்சியை இணைச்சிட்டு வர்றாங்க. அந்த வகையில் சேலத்தில் நேற்று தினம் நடைபெற்ற அதிமுக நிகழ்ச்சியிலே அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் விசிக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கிட்டத்தட்ட எட்நூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படையில் இணைத்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே மாற்று கட்சி இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது இப்போ ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சி தலைமையின் மீது கீழ் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களாகட்டும் தலைவர்களாகட்டும் மிகப்பெரிய அதிருப்தியிலே இருப்பார்கள். அவர்களை மாற்று கட்சியில் இணைக்கக்கூடிய படலம் என்பது தேர்தல் வரக்கூடிய நேரத்திலே மிக விறுவிறுப்பாக சூடுபிடித்து நடந்து கொண்டிருக்கும். அதே போலத்தான் அதிமுகவும் செய்து கொண்டிருக்கிறது. அதிமுகவிலே இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கத்தை இரண்டரை கோடி தொண்டர்களாக மாற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்குரிய அதிரடியான வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவிலே நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது மிக அதிகம் அதிகமாகவே இணைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த மிக அதிக அளவிலே இணைந்து கொண்டிருப்பது அதிமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக இருக்கக்கூடிய இதாக இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே முக்கியமான தேர்தல். அதிலும் அதிமுகவிற்கு அதைவிட முக்கியமான ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அதிமுக இருக்கக்கூடிய அனைவருடைய விருப்பங்களாகவும் இருக்கிறது. அதற்குரிய வேலைப்பாடுகளும் மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.